Hi dears, welcome to Shiny Thagaval. நம்ம துணி வந்து அர்ஜென்ட்டாக தைச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாபின் கேஸ் மிஸ்டேக் ஆகிடும். இந்த பாபின் கேஸோ இல்லாட்டி மேலே த்ரெட்டோ ஏதோ ஒன்று டாட் டாட்டாக முடிச்சு இல்லாட்டி லூஸ் thaiyal சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது தைக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடும். என்னதான் சரி பண்ணாலும் சரி பண்ணவே முடியாது. ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அர்ஜென்ட் டைமுக்கும் நீங்கள் இதை க்யூர் பண்ணி உங்களோட ப்ளவுஸோ உங்களோட எந்த துணியாக இருந்தாலும் இதை நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ அது என்ன மெத்தட்னா ரெண்டே மெத்தட் தான் கண்டுபிடிக்கிறதுக்கு. எல்லா யூடியூப்மே நீங்கள் வந்து சர்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரே மாதிரி ஆன்சர் தான் இருக்கும். இல்லை உங்களுக்கே நீங்கள் கேதர் பண்ண விஷயம், இப்போ உங்களுக்கு மெக்கானிக் வந்து வீட்டில் பார்க்குறாங்கனால ரெண்டு விஷயம் தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்றது வந்து புதுசாக ஒரு டெக்னிக், ஓகேங்களா? ஏன்னா நீங்க ரெண்டு புரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து thaiyal போடும்போது மேல் thaiyal வந்து நமக்கு சரியில்லை, மேல் பக்கமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து பாபின் கேஸ்ல கண்டிப்பா ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். அதே போல அடிப்பக்கம் துணியில வந்து நூல் சரியா வரலன்னா கண்டிப்பா மேல போட்டிருக்க நூல்ல தான் இல்ல இந்த ஏதோ ஒரு இடத்துலதான் டைட் பண்ணணும், லூஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயம் தான் நமக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்ப மேல் பக்கமா இல்லாட்டி பாபின் கேஸ்லயான்றத உங்களுக்கு கிளியரா கண்டுபிடிச்சிட்டீங்க. மேல் பக்கமா இருந்தா ஈஸியா நீங்க வந்து அதை கழட்டி நூலை, இந்த நூல் கண்டை வந்து கழட்டி மாட்டும் போது இந்த லூஸ் டைட் கொடுக்கும் போது கண்டிப்பா அதை வந்து நீங்க சரி பண்ணிட முடியும். ஆனா இந்த பாபின் கேஸ்ல ப்ராப்ளம் இருந்தா மட்டும் அதை சரி பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஓகேங்களா? அது என்ன மெத்தட் நீங்க யூஸ் பண்ணிருப்பீங்கன்னா, ஒன்னு ஸ்க்ரூ டிரைவர் போட்டு அந்த நெட்டெல்லாம் வந்து டைட் பண்ணி லூஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயம் பார்த்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த துணி வந்து நம்ம கேஸ்க்கு பாபின்க்கு ஏத்த மாதிரி ரவுண்டா கட் பண்ணி இந்த கேஸ்க்குள்ள இன்சர்ட் பண்ணி போட்டு அது ஒண்ணு. அதுவும் பண்ணி உங்களுக்கு சரியே வரல அப்படின்னா அது வேற ஒரு பிரச்சனை. இது வரைக்கும் அது யாருமே வந்து நீங்க நோட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இப்போ நான் அந்த டிப்ஸ் சொல்றேன். நீங்க தச்சுட்டே இருக்கும்போது பாபின் கேஸ் வேற இருந்துச்சு அப்படின்னா நீங்க வேற மாத்தி போட்டீங்கன்னா அது உங்களுக்கு சரியாயிடும். ஆனா எனக்கு கேஸ் வேற கிடையாது, இதை வச்சுதான் நான் தைக்கணும், எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் அடிக்கடி இருக்கு, இந்த பாபின் கேஸ் பிரச்சனை ரொம்ப தாறுமாறா இருக்குன்றவங்களுக்கு நான் இந்த எப்படி சரி பண்றதுன்னு ஒரு நியூ டெக்னிக் சொல்றேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்ப அந்த மூணாவது டெக்னிக் என்னன்னு பாத்துடலாம். இதுதானே உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கு. இதுல வந்து இந்த பாபின்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ஹைட் வந்து சேமா இல்ல, அதனாலதான் அந்த துணி போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அதுவும் நீங்க போட்டு பார்த்து உங்களுக்கு வந்து ஆக்சுவலி நீங்க வந்து இது வரைக்கும் ஒரு 1 இயராவோ ஒரு 6 மந்தாவோ கேஸ்ல வந்து எந்த ஒரு துணியும் எந்த ஒரு கவருமே போடாம நான் வெறும் இதை மட்டும் தான் யூஸ் பண்றேன் அப்படின்னீங்கன்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்ற பிரச்சனையா தாங்க இருக்கும். என்னன்னா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு சின்னதா இந்த இது நெட்டை வந்து நீங்க சரி பண்ணி பார்த்துருப்பீங்க. நல்லா பாருங்க, இந்த சின்ன நெட்டை வந்து நீங்க சரி பண்ணிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இந்த பெருசை வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் நீங்க ஃபாலோ பண்ண விஷயமா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நீக்கி இந்த டஸ்டெல்லாம் ஊதி பார்த்துட்டு இந்த லூஸ் அண்ட் டைட் பண்ணிருப்பீங்க. அப்படியும் உங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னா கீழே இந்த பாபின்லாம் நம்ம எடுக்கும் போது மிஷின்ல மாட்டிட்டு எடுக்கும் போது என்ன ஆயிருக்கும்னா பட்டு பட்டு நம்ம கீழே போட்டிருக்கோம், கீழே விழும். ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ அது விழும் போது ஸ்ட்ராங்கா நமக்கு தரையில பட்டுச்சுன்னா இந்த இது இருக்குல்ல, இதுல இருக்க ஒரு கேப் தெரியுதுங்களா? இந்த கேப் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா விலகி இருந்துரும். விலகிடுச்சு அப்படின்னா என்னதான் இந்த ஸ்க்ரூலாம் நீங்க டைட் பண்ணாலும் உள்ள இருக்க டஸ்ட்டை கிளீன் பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து நல்லாவே வராது, லூஸா தான் வரும். அப்புறம் துணி சுருக்க சுருக்கமா வரும். இதே இந்த மாதிரி பிரச்சனைங்க கண்டிப்பா இது கொடுத்துட்டே இருக்கும். என்னதான் நீங்க இத கிளியர் பண்ணாலும் அப்படிதான் இருக்கும். நீங்க என்ன செய்யணும், இந்த இது இருக்குல்ல கட்டிங் பிளேடு, இந்த கட்டிங் பிளேடு இருக்குல்ல, சுத்திலாம் எடுத்துக்காதீங்க. கட்டிங் பிளேடு எடுத்து கரெக்டா இந்த இடம் இருக்குல்ல, இந்த ரெண்டுத்துக்கும் விளிம்பு ஒண்ணு வரும் பாருங்க. நூலை உள்ள விடும் போது இப்படி கிராஸா இப்படி உள்ள இழுத்து விடுவோமா, இந்த இடம் ஸ்ட்ரெயிட்டா போடக்கூடாது. இந்த ரெண்டு இடம் இப்படி ஜாயின் பண்ற மாதிரி, ஓகேங்களா, இப்படி வைக்கணும். நம்ம தட்டினா இந்த ரெண்டு இடமும் ஒன்னா பாக்குற மாதிரி இருக்கணும். இப்படி கரெக்டா வச்சு தட்டுங்க கொஞ்சம், சரிங்களா? இது வந்து நான் நிறைய ஒரு 2-3 வாட்டி நான் பார்த்துட்டேன். எனக்கு இந்த பிரச்சனை வரும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி நான் ஒண்ணு வாங்கியே வச்சிருப்பேன், வாங்கி வச்சுட்டு அதை தான் யூஸ் பண்ணிருப்பேன். நான் நல்லா நோட் பண்ணி பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த விஷயமே புரிஞ்சுச்சு. எப்படி நோட் பண்ணிருக்கேன், புதுசையும் நம்ம யூஸ் பண்ண பழசையும், அதாவது ஒரு மாசம் தான் வாங்கி யூஸ் பண்ணிருப்பேன், ஆனா இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும். என்னன்னா நம்ம அர்ஜென்ட்டா உள்ள இருந்து இப்ப நூல் காலி ஆயிட்டு இருக்கோம், நம்ம இழுப்போம்ல, எடுக்கும் போது டக்குன்னு கை தவறி கீழே விழும். கீழே விழும் போது பட்டுன்னு பட்டு எகுறும். அது டைல்ஸ் வரவா சொல்லவே வேணாம், எகுறும். அப்படி ஆக நம்ம புதுசுக்கும் வாங்கி கீழே விழுந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது. இந்த கேஸ்க்கும் பாத்தீங்கன்னா இந்த கேப் வந்து தான் ப்ராப்ளமா இருக்கும். அதுல வந்து ரொம்ப மைல்டா இருக்கும். நம்ம வச்சிருக்க ப்ராப்ளம் வருது பாத்தீங்கன்னா நல்லா அப்படியே அகலமா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், இந்த கேப்பை வந்து நம்ம கம்மி பண்ணணும். ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு கல்லை உடைக்கிற மாதிரி நீங்க உடைக்க வேண்டாம். சும்மா இந்த இது தெரியும், இப்படி 4 தட்டு நீங்க தட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்க்ரூ மேலலாம் தட்டக்கூடாது, இந்த மேல உங்களுக்கு புரியும். இப்படி வச்சுட்டு அந்த ரெண்டு கேப்பை கொஞ்சம் டைட் கொடுத்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த த்ரெட்டை போட்டு பாருங்களேன்.
போட்டு பார்த்தீங்கன்னா இப்படியே நிற்குங்க. இது வரைக்கும் நம்ம என்ன இந்த ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணிட்டு இந்த கேஸு பாபின் கேஸை செட் பண்ணி உள்ளே போட்டாலும் இப்படி விட்டோம்னா சரு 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 இப்படி பண்ணக்கூட வேணாம், போட்டதும் சரு சரு சருன்னு கழண்டு கீழே தான் விழுமே தவிர இப்படி நிற்கவே நிற்காது. நான் பார்த்துட்டேன். ஆனால் இந்த மெத்தட் நீங்கள் கொஞ்சம் ஒரு 4 தட்டு தட்டி போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு இந்த த்ரெட் இப்படி நின்றுச்சுன்னா அந்த கேஸ் வந்து சரியா வேலை செய்யும் தான் அர்த்தம். நீங்க வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்க. உங்களோட கேஸை நீங்க அந்த டைம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டிச்சஸ் வந்து சரியா வரும். இந்த டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.